ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல நல்ல தண்ணியாக டேஸ்ட்டாக டிஃபன் சாப்பாடு எல்லாத்துக்கும் ஏற்றது போல் ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். இந்த குழம்புல தேங்காய் சேர்க்க போகிறதில்ல. இப்போ ஆயில் போட்டுட்டு பட்டை சோம்பு போட்டு கருவேப்பிலை போட்டுருக்குங்க. வெங்காயம் தாராளமாக ஒரு பவுல் நிறைய கட் பண்ணி அதில் சேர்த்துக்குங்க. எதுக்காக நான் அப்படி சொல்கிறேன்னா, வெயில் காலத்தில் இப்படி தான் சிக்கன் குழம்பு வைக்கணும்னு ஒரு முறை இருக்குது. உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு 3 பச்சை மிளகாவை லைட்டாக கீறிட்டு அதில் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி வந்து இதில் சேர்த்துடலாம். ஒரு பவுல் நிறைய தக்காளி தான் இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயத்துக்கு சமமான தக்காளி இதில் போட்டுக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருந்தேன். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. மஞ்சள் பொடி போட்டு கடைசியாகவும் வாஷ் பண்ணிக்கங்க. ஒரு 5 முறை வாஷ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதில் சேர்த்துருங்க. உப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் போட்டு வேக விடலாம். அப்போ தான் குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 10 நிமிஷம் பொறுத்து நம்ம திறந்து பார்த்தோன்னா நல்லா சிக்கன்லாம் ஒரு 3/4 பதத்துக்கு வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான்ப்பா. இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கலந்து விட்டுருங்க. தண்ணி குழம்பு தான் இப்போ நம்ம வைக்க போகிறோம். இந்த தண்ணி குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாராளமாக தண்ணி வந்து இதில் வந்து சேர்த்துக்குங்க. 1/2 கிலோ சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர் அளவுக்கு கூட நம்ம சாப்பிட்லாம். இப்போ மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரத்திலேயே கமகமன்னு வாசனையாக சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிக்கன் தண்ணி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் 2 பொருள் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சீரகப்பொடி 1/2 ஸ்பூனும் மிளகு பொடி 1/2 ஸ்பூனும் சேர்த்துக்குங்க. இதை முதல்ல சேர்த்து கொதிக்க வச்சா அதனுடைய டேஸ்ட்டு போயிடும். இப்போ கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். டேஸ்ட்டான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெயில் காலத்தில் இது போல் தண்ணியாக சிக்கன் குழம்பு மிளகு போட்டு செய்யுங்க. தேங்காய் சேர்க்காம செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சா தேங்காவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த குழம்பு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.